அனைவருக்கும் வணக்கம். நாம் தேவி பாகவதத்தை பற்றி தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். இன்று சுகமுனிவர் பிறந்த கதையை பற்றி காணவிருக்கிறோம். புத்திர பேரினால்தான் ஒருவர் வாழ்க்கையில் அனைத்து சுகங்களையும் அடைய முடியும் என்று எண்ணம் கொண்ட வியாச முனிவர் தனக்கு ஒரு புத்திரன் வேண்டும் என்று ஆவல் கொண்டு தவமேற்றலாம் என்று முடிவு செய்தார். யாரை நோக்கி தவம் இருப்பது, சிறந்த புத்திரனை எவ்வாறு பெறுவது என்று குழம்பி இருக்கும் சூழலில் நாரத மகரிஷியின் ஆலோசனையின்படி மேருமலைக்கு சென்று அங்கு பார்வதி தேவியை நோக்கி அருந்தவம் செய்யலுற்றார். அவர் பன்னெடுங்காலம் இயற்றிய அருந்தவத்தில் காலப்போக்கில் ஆதிபராசக்தியான தேவியின் மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து அது மருவி சிவபெருமானின் பஞ்சாட்சர மந்திரத்தை தொடர்ந்து தவமியற்றலானார். அதன் பயனால் சிவபெருமானும் மனமகிழ்ந்து அவர் முன் தோன்றி அவருக்கு அருள் செய்தார். இப்படி இருக்க வியாசர், நாம் பார்வதி தேவியை நோக்கி அல்லவா தவம் இயற்ற வேண்டும் என்று முடிவு செய்து தவத்தை துவங்கினோம். பிறகு நாம் எப்படி சிவபெருமானின் மந்திரத்திற்கு மாறினோம்? ஆதிசக்தி அல்லவா மாயைகளில் சிக்குள்ளாத ஒரு நல்ல மகனை நமக்கு தரவல்லவள். இது என்ன கால செயல்? கடவுளின் லீலா வினோதமா என்ன என வேதவியாசர் யோசிக்கலுற்றார். சரி, சிவபெருமான் வரமளித்து விட்டார். இப்போது எவ்வாறு நாம் மகனை பெறுவது என்று யோசித்துக் கொண்டிருந்தார். குல தர்மங்களையும் குல ஆச்சாரங்களையும் சிறந்த முறையிலே கடைபிடிக்கக்கூடிய ஒரு பெண்ணின் மூலமாக நாம் இந்த குழந்தையை பெற வேண்டுமானால் நாம் சம்சாரத்தில் ஈடுபட வேண்டும். நம் துறவு நெறி ஆனது அறுபட்டு விடுமே என்று அவர் யோசிக்கலாம். அவ்வாறு துறவு நெறியை விடுத்து சம்சாரத்தில் ஈடுபடுவோமே ஆனால் இந்த உலக மாயையான சூழலில் நாம் தொடர்ந்து சிக்குண்டு தவிப்போமே, தவநிலையில் ஏற்க முடியாதே என்று மனம் வருந்தலாம். சிவபெருமான் அளித்த வரத்தின்படி ஏதேனும் ஒரு தேவ கன்னியை ஏற்கலாம் என்று யோசித்தார். தேவகன்னியை ஏற்றாலும் இதே நிலைதான் என்று அவர் சிந்திக்கும் பொழுது அவருடைய ஆசிரமத்திற்கு ஊர்வசி என்னும் தேவமங்கை வந்தாள். அவள் பலவாறாக வேதவியாசரிடம் தன்னை ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினாள். வேதவியாசர் தான் துறவு நெறியை எக்காரணத்தை கொண்டும் கைவிட்டுவிடக்கூடாது என்பதிலே மிகவும் கட்டுப்பாடாக இருந்தார். ஹோமம் முதலிய புண்ணிய காரியங்களை செய்வதற்காக அக்னி உண்டு பண்ண வேண்டும் என்ற காரணத்திற்காக ஆரணியில் மத்தை பூட்டி கடையலானார். அவ்வாறு செய்யும் பொழுது, அந்த செயல் நடக்கும் பொழுது அவ்விடத்திலே ஒரு குழந்தை தோன்றிற்று. அது வேதவியாசர் நிலை தடுமாறியதனால் உண்டானது. அதனால் அந்த வேத காரியத்திற்காக உருவாக்கப்பட்ட அக்னி தூய்மை இழந்து விட்டது என்று பயந்தார். யோக யாகத்திலே சேர்க்கக்கூடிய ஹோம திரவியங்களான நெல் பொறி முதலானவற்றை அதில் சேர்த்தார். அவ்வாறு சேர்க்கும் பொழுது அந்த அக்கினி தொடர்ந்து எரிந்தது. அதன் மூலமாக அந்த அக்கினி எந்த விதத்திலும் தூய்மை கெடவில்லை. அக்கினியிலிருந்து ஒரு குழந்தை வெளிப்பட்டது. அது அக்கினியினால் உருவாகிய குழந்தை என்று எண்ணினார். சிவபெருமானின் வரத்தின் விளைவாக இந்த ஆரணியில் தோன்றிய இந்த புத்திரனை அக்கினியாக ஜொலிக்கின்றான். ஊர்வசி என்னும் சுகரூபமான பெண்ணின் மீது கொண்ட மோகத்தினால் இவன் பிறந்ததால் இவனுக்கு சுகர் என்று பெயரிட்டார். இவ்வாறு சுகர் பிறந்த வேளையில் தேவ மங்கையர்கள் அப்சரசர்கள் நடனம் ஆடினார்கள். தேவர்கள் பூமாலை பொழிந்தார்கள். மேலும் நாரதர் மற்ற ரிஷி முனிவர்களும் சிறந்த முறையிலே ஆசீர்வாதம் செய்தார். சுகமுனிவரை சிறப்பான முறையிலே வியாசர் வளர்த்து வந்தார். அவர்களுக்கு உபநயனம் செய்து வைத்தார். முறைப்படி வேத வித்யாரம்பம் துவங்கி வைத்து சிறப்பான முறையிலே கல்வி கற்கவும் வைத்தார். இவ்வாறாக தேவியின் திருவருளால் சுகர் என்னும் அற்புதமான ஒரு புதல்வன் சிவபெருமானின் திருவருளாலும் வேதவியாசருக்கு தோன்றினார்.